வணக்கம், நான் உங்கள் யோகரத்னா கிருஷ்ணமூர்த்தி. ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா எனும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். தைராய்டு ப்ராப்ளம், தைராய்டு கிளாண்டு நமது கழுத்து பகுதியிலே பட்டாம்பூச்சி உருவத்திலே உள்ள ஒரு எண்டோகிரைன் கிளாண்டு. அந்த கிளாண்டானது T4 T3 என்று சொல்லக்கூடிய இரண்டு ஹார்மோன்களை சுரந்து அது பிட்யூட்டரி கிளாண்டு மூலமாக TSH என்று சொல்லக்கூடிய ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனாக செயல்படும் பொழுது தைராய்டு ப்ராப்ளங்கள் சரியாக போயிடும். தைராய்டு ஹைப்போவாக இருக்கக்கூடாது, ஹைப்பராக இருக்கக்கூடாது, சீராக இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்யக்கூடிய ஆசனங்கள் நமது கழுத்து பகுதியை கம்ப்ரஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய பயிற்சிகளை செய்யும் பொழுது அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். இன்றைய பயிற்சியிலே இரண்டு ஆசனங்கள். ஒன்று யோக முத்ராசனா, இரண்டாவது மத்ஸ்யாசனா. யோக முத்ராசனா முன்னோக்கி வளைவது, மத்ஸ்யாசனா பின்னோக்கி வளைவது. இதை நாம் தொடர்ந்து செய்து வரும்பொழுது நமக்கு தைராய்டு ப்ராப்ளம் சரி செய்யப்படும். முதலில் இது போன்று பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். கைகளை பின்பக்கமாக வைத்துக்கொண்டு மூச்சை இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விட்டுக்கொண்டு முன்னோக்கி வளைந்து
நமது நெற்றி மேட்டில் தொடுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இப்படியே தொடர்ச்சியாக 20 செகண்டில் தொடங்கி 30-40 செகண்ட் வரை தொடர்ச்சியாக இந்த யோக முத்ரா ஆசனத்தில் இருக்கலாம்.
அடுத்ததாக அது இருந்தபடியே நமது எல்போ சப்போர்ட் மூலமாக பின்னோக்கி வளைந்து மெதுவாக நமது தலையை நன்றாக அமைப்பாக வைத்துக்கொண்டு கால் இரண்டு பெருவிரலையும் இரண்டு கைகளும் பிடித்துக்கொண்டு
முழங்கை மேட்டில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். முதுகு பகுதியிலே ஒரு ஆர்ச் இருக்க வேண்டும். இந்த மத்ஸ்யாசனத்திலும் 20 முதல் 30 செகண்ட் வரை தொடர்ச்சியாக இருந்து நாம் பயிற்சி செய்ய வேண்டும். மெதுவாக எப்படி போனோமோ அது போலவே
திரும்ப பத்மாசன நிலைக்கு வர வேண்டும். இந்த இரண்டு ஆசனங்களையும் தொடர்ச்சியாக நாம் செய்து வரும்பொழுது தைராய்டு கிளாண்டு அற்புதமாக செயல்படும். அதனுடைய ஹார்மோனை சீராக சுரந்து தைராய்டு பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட முடியும். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா எனும் நமது சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து அதில் உள்ள பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இது தைராய்டு கிளாண்டுக்கான முதல் பயிற்சி. தொடர்ந்து வரும் ஆசனங்களை பார்த்து பயிற்சி செய்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.